ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த சாலிகிராம சக்தி பீடத்துலங்க ஒரு சமயம் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த தொண்டர்கள்லாம் அடிக்கடி கருவறைக்குள்ள போய் அலங்காரத்தை திருத்துறது, பக்தர்கள் யாராச்சும் பூ அல்லது இந்த படையல் பொருளை கொண்டு வந்தாங்கன்னா அதை அம்மா பாத்திரம் கொண்டு வைக்கிறது, எடுக்கிறது, எடுத்து கொண்டு வந்து பக்தியில் கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் அடிக்கடி அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துருக்கிறாங்க. இப்போ திடீர்னு என்னாச்சுங்களா, இந்த கருவறை அம்மா விக்கிரகத்திலிருந்து அசரீரியா அம்மா பேசுகிறாங்க. இப்படி என்ன சொல்கிறாங்க, சும்மா என்னை தொந்தரவு செய்யாதே அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. சொன்னுங்க, அம்மா சொன்ன மாதிரி சொல்லணும்னா, சும்மா என்னை தொந்தரவு செய்யாதீங்கடா, சும்மா என்னை தொந்தரவு செய்யாதீங்கடா அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. எப்படி பாருங்க, மூல பரம்பொருள் தொண்டர்களோடு வந்து எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்க. ஓம் சக்தி.